हुकुम टाइगर का हुकुम.
ஹாய், ஹலோ, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இது உங்கள் உலோக பெட்டகம் சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, paint mixing தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நம்ம வழக்கம் போல் கொடுக்குற colours மாதிரி இது இருக்காது, இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னாக்கா, இன்றைக்கி நம்ம வந்து ஒரு சாக்லேட் ப்ரௌன் கலர், கிட்டத்தட்ட ஒரு சாக்லேட் கலர் நம்ம வந்து mixing பண்ண போகிறோம். ஸோ இந்த mixing பண்ணக்கூடிய கலருடைய நேம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா, ரோஸ் பெட்டல் 0R08 அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த கலர் தான் வந்து நம்ம இன்றைக்கி mixing பண்ண போகிறோம். ஸோ அதில் வந்து ஒரு 4 விதமான ஸ்ட்ரெயினர் வந்து mixing ஆக போகுது. ஸோ வாங்க ஜாலியாக நம்ம வந்து mixing எப்படி நடக்குதுன்னு பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் மெம்பர்ஸ் எல்லாருக்கும் நம்மளுடைய வீடியோஸை ஷேர் பண்ணிவிடுங்க. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கலர் ரெண்டு வந்து மிக்ஸ் ஆகிடுச்சு. கிட்டத்தட்ட அது வந்து ஒரு டார்க் ப்ளூ கலரில் இருக்குது. ஸோ அது வந்து ஃபஸ்ட்டு mixing ஆகிடுச்சு. அடுத்தது ரெண்டாவது கலர் ரெண்டு mixing ஆக போகுது. ஸோ அதை பார்த்திங்கன்னா ஒரு மெஜெண்டா கலர்னு சொல்லுவோம். இது வந்து கிட்டத்தட்ட பார்க்குறதுக்கு ஒரு டார்க் வயலட் கலரில் இருக்கும். ரெட் அண்ட் வயலட் mixing ஆன மாதிரி இருக்கும். இது வந்து மெஜெண்டா கலர்னு சொல்லுவாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா மூணாவது ஸ்ட்ரெயினர் நமக்கு mixing ஆகுது. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிக்னல் ரெட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு டார்க் ரெட் கலரு. ஸோ இப்போதைக்கு வந்து ஒரு 3 ஸ்ட்ரெயினர் வந்து mixing ஆகியிருக்கு. அடுத்தது நாலாவது ஸ்ட்ரெயினர் ரெடி ஆகிட்டுருக்கு. ஸோ இப்போ அது வந்து எப்படி வருது அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு கோல்டன் எல்லோ கலரில் வந்திருக்கு. ஸோ இப்போ வந்து 4 கலர் வந்து நமக்கு வந்து mixing ஆகிடுச்சு. ஸோ இப்போ 4 கலரும் வந்து நம்ம வாளியில் பிடிச்சாச்சு. ஸ்ட்ரெயினர் வந்து ஆல்மோஸ்ட் நமக்கு வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம கேனை எடுத்து ஷேக் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிடலாம். ஸோ இப்போ வந்து நம்மளுடைய கலர் ரெண்டு வந்து ஸ்டாப் ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து கலரை வந்து மிக்ஸ் பண்ண வேண்டியதான். பார்க்கறதுக்கு நம்ம ஸ்ட்ரெயினர் பார்த்திங்கனாலே எவ்வளோ அட்ராக்டாக இருக்குன்னு தெரியும். ஸோ இப்போ அடுத்தது கலரை மிக்ஸ் பண்ணி என்ன கலர் வருதுன்னு பார்க்கலாம். ஸோ இப்போ கலரை மிக்ஸ் பண்ணியாச்சு. ஸோ இதுதான் அந்த rose petal colour. So okay friends, நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராஜ்.
அப்படியா? ஆமாண்ணா.
The way you shake it, I can't believe it.